செய்திகள் தொழில் முனைவோருக்காக சாட் ஜிபிடி பயிற்சி வகுப்பு வருகின்ற பதினைந்தாம் தேதி சென்னையில் உள்ள தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனங்களில் நடைபெறுகிறது மகளிர் சுய குழுக்களில் உள்ள பெண்களுக்கு அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை ஊக்குவிப்பதற்காக நூறு கிலோமீட்டர் வரையிலான பேருந்துகளில் இருபத்தி ஐந்து கிலோ வரையிலான பொருட்களை இலவசமாக கொண்டு செல்லலாம் என்றும் மேலும் இதற்காக இனி பெண்களுக்கு கட்டணமில்லா இலவச சுமை பயண சீட்டு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது சேலம் அரசு கலைக்கல்லூரியில் ஒரு கோடியே எண்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதலாக கட்டப்பட்டுள்ள ஆறு புதிய வகுப்பறை கட்டடங்களை சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து கோடியிலான புதிய திட்டப்பணிகளுக்கு முதலமைச்சர் மு அவர்கள் அடிக்கல் நாட்டினார் தமிழக அரசு பள்ளிகளுக்கான இணைய சேவை கட்டணத்தை அந்தந்த ஊராட்சி அமைப்புகளே செலுத்த வேண்டும் என்று தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது தயனந்தி மாறன் அவர்கள் தொடர்ந்து அவதூறு வழக்கில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்ற மனுவை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வாபஸ் பெற்றார் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூற்றி நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் அறுபத்தி நான்காயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு ஒரு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூற்றி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது எந்திரன் திரைப்பட விவகாரத்தில் இயக்குநர் சங்கர் அவர்களின் சொத்துக்களை முடக்க அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது பால் உற்பத்தியாளர்களுக்கு வழங்கப்படும் இழப்பீடு மற்றும் நிதி உதவிகளை உயர்த்தி தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே கவுரு வாய்க்கால் குறுக்கே ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் ரூபாயில் கட்டப்பட்ட புதிய உயர்மட்ட இணைப்பு பாலம் திறக்கப்பட்டுள்ளது சென்னையில் பறிமுதல் செய்யப்பட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வாகனங்கள் வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி ஏலம் இடப்படுவதாக போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர் சென்னை மயிலாப்பூர் ராமகிருஷ்ண மடத்தில் அமைந்துள்ள ராமகிருஷ்ண சமய கோவிலின் வெள்ளி விழா கொண்டாட்டம் மார்ச் இருபத்தி மூன்றாம் தேதி உள்ளது மொரீசியஸ் நாட்டின் தேசிய தினக் கொண்டாட்டங்களில் முதன்மை விருந்தினராக கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக மொரீசியஸ் செல்கிறார் நடிகை நயன்தாரா அவர்களிடம் பத்து கோடி ரூபாய் இழப்பீடு கோரி நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி இறுதி விசாரணை நடைபெற உள்ளது கும்பகோணம் மகாமக குளத்தில் நடக்கவுள்ள மாசி மக தீர்த்தவாரியை முன்னிட்டு நாளை தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது தமிழ்நாட்டில் மதுரை மற்றும் கோவை நகரங்களின் மெட்ரோ ரயில் திட்ட அறிக்கைகள் ஒன்றிய அரசின் பரிசீலனையில் உள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது ஜார்ஜவுனின் ஒன்பது கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட பதிவுத்துறையின் அலுவலகங்களை அமைச்சர் மூர்த்தி மற்றும் சேகர்பாபு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர் ஐநூற்றி பதினைந்து கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் கோத்ரேஜ் கன்சியூமர் பாரடாக்ஸ் நிறுவனத்தின் உற்பத்தி தொழிற்சாலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார் தமிழகத்தில் இன்று விருதுநகர் சிவகங்கை மயிலாடுதுறை தஞ்சாவூர் புதுக்கோட்டை நாகை ராமநாதபுரம் திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது திருத்தணி நகராட்சியில் புதிதாக கட்டப்பட்ட மார்க்கெட் கட்டிடத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் நாலங்காடி என்று பெயர் வைக்க தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது ஹெச்டிஎஃப்சி வங்கி கடன்கள் மீதான வட்டியை குறைத்துள்ளது மார்ச் ஏழாம் தேதி முதல் அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார் பாடி திருவள்ளீஸ்வரர் கோவிலில் இரண்டு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாயிலும் கைலாசநாதர் கோவிலில் மூன்று கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயிலும் சீரமைப்பு பணிகளை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தொடங்கி வைத்தார் நலிந்தோர் மற்றும் மருத்துவ உதவி நிதிக்காக மொத்தம் எட்டு பேருக்கு தலா இருபத்தி ஐயாயிரம் வீதம் மொத்தம் இரண்டு லட்சம் ரூபாயை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் கச்சத்தீவு திருவிழாவிற்கு செல்லும் படகுகள் குறித்து மீன்துறை அதிகாரிகள் ஆய்வு செய்ய உள்ளனர் பெல் டவுன்ஷிப்பில் இருந்து சென்னைக்கு மீண்டும் பேருந்து சேவையை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்ற பின் இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டுள்ளது என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் ஒன்றிய அரசு கல்வி நிதி தராததால் தமிழ்நாடு அரசிற்கு திமுக எம்பி என்ஆர் இளங்கோ அவர்கள் பத்து லட்சம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார் திருவெரும்பூர் அருகே பெல் ஊரகப் பகுதியில் இருந்து சென்னைக்கு புதிய வழித்தடத்தில் அரசு பேருந்து இயக்கம் தொடங்கப்பட்டது சென்னை தரமணியில் அமைந்துள்ள உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு மொரிசியஸ் நாட்டின் முன்னாள் துணை ஜனாதிபதி பரமசிவம் பிள்ளை அவர்கள் நேற்று வருகை புரிந்தார் நடப்பு ஐசிசி சாம்பியன்ஸ் டிராஃபி தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மற்றும் முதலமைச்சர் முக ஸ்டாலின் ஆகியோர் வாழ்த்து தெரிவித்துள்ளனர் சதுரகிரி சுந்தர் மகாலிங்கம் சுவாமி மலைக்கோவிலுக்கு தினமும் பக்தர்களை அனுமதிக்க வேண்டும் என்று ஹைகோர்ட் மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது கரூரில் தொண்ணூத்தெட்டு மகளிருக்கு ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதியுதவிகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கினார் நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது அமர்வு நேற்று தொடங்கியது ஒருங்கிணைந்த நான்காண்டு கால பிஏபிஎட் மற்றும் பிஎஸ்சி பிஎட் படிப்புகளுக்கான செமஸ்டர் தேர்வுகள் நேற்று தொடங்கின புதுச்சேரி சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியுள்ள நிலையில் பனிரெண்டாம் தேதி முதல்வர் ரங்கசாமி அவர்கள் பட்ஜெட் தாக்கல் செய்ய உள்ளார் பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை கையாள தமிழகத்தில் இருபத்தி ரெண்டு இடங்களில் இருபத்தி ஆறாயிரம் பெண் போலீசாருக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி அளிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வான விமலா அவர்களுக்கு முதலமைச்சர் மு க அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் சென்னையில் நூற்றி இருபத்தி எட்டு மெட்ரோ நிலையங்கள் அமைக்கும் பணி முழுவீச்சில் நடைபெற்று வருவதாக மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது சபரிமலையில் வருகின்ற பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் படி ஏரியவுடன் ஐயப்பன் சுவாமியை தரிசிக்கும் வகையில் புதிய வசதி ஏற்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகம் முழுவதும் பதினெட்டாயிரம் கட்டிடங்கள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார் கரூரில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் இருநூற்றி இருபத்தி மூன்று மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு கோடியே இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் வழங்கினார் இந்திய மீதான வர்த்தக வரி உயர்வு ஏப்ரல் இரண்டாம் தேதி அமலுக்கு வரும் என்று அதிபர் டொனால்டு டிரம்ப் அவர்கள் அறிவிப்பை வெளியிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது மகளிர் விடியல் பயண திட்டத்தின் மூலம் தமிழ்நாட்டில் இதுவரை அறுநூற்றி நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய்க்கு இலவச பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது பூந்தமல்லி புறவழிச்சாலை முதல் போரூர் சந்திப்பு வரையிலான உயர்மட்ட வழித்தடம் அமைக்கும் பணிகள் முடிவடைந்தன என்று மெட்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் காஞ்சிபுரம் ஈரோடு தருமபுரி சிவகங்கை தேனி கடலூர் நாகை ராணிப்பேட்டை கரூர் ஆகிய ஊர்களில் எழுபத்தி ரெண்டு கோடியில் ஏழுநூறு படுக்கைகளுடன் கூடிய புதிய தோழி விடுதிகள் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார் டெல்லியில் பெண்களுக்கு மாதம் தோறும் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்குவதற்கான திட்டத்திற்கு அமைச்சரவையில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது மகளிர் தினத்தை ஒட்டி பிங்க் ஆட்டோ திட்டத்தை முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார் சென்னை எண்ணூரில் நடந்த படகு போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் பங்கேற்றனர் சென்னை மாநகராட்சியின் பட்ஜெட் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தாக்கல் செய்யப்படுகிறது தமிழ்நாடு டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் மூன்றாவது நாளாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர் வாக்காளர்களுக்கு தனித்துவமான எண் வழங்க அடுத்த மூன்று மாதங்களுக்குள் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்துகொள்ள அக்னிபூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்